நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து
புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தினின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன்.
பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன்.
அது தன் புருஷனுக்காக
நல்லா கவனிங்க. அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல,
அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது.
புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. ஆயத்தம் இருக்கு, ஆயத்தமா இருக்கு. ஆனா அந்த ஆயத்தம் யாருக்கேற்ற ஆயத்தங்கிறது தான் முக்கியம். ஆயத்தம் யாருக்கேற்ற ஆயத்தம் அதுதான் முக்கியம். இப்ப இங்க சபைக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட சபை. இன்னொரு அலங்காரம் இருக்கு, நீங்க வாசிங்க, அப்ப உங்களுக்கு ஈஸியா புரியும். நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்கள். வெளிப்பாடு பதினேழு நாலை வாசிங்க.
அந்த ஸ்திரீ இரத்தாம்பரமும் சிவப்பான ஆடையும் தரித்து பொன்னினாலும் இரத்தினங்களினாலும் முத்துகளினாலும் சிங்காரிக்கப்பட்டு
அந்த ஸ்திரீ ரத்தாம்பரமும் சிவப்பான ஆடையும் தரித்து பொன்னினாலும் ரத்தனங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு. இவ்வளவு அலங்காரம் பண்ணியிருக்கிறா, இவ்வளவு அலங்காரம் பண்ணியிருக்கிறா அழகா. இத்தனைக்கும் மணவாட்டியை விட இவ எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கிறான்னு ஒரு டிஸ்கிரிப்ஷன் வேற இருக்கு. அங்க ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டி. இங்க பாருங்க, வசனம் சொல்லுது, பொன்னினாலும் ரத்தனங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு.
தன் வே தன் வேசித்தனமாகிய
வாசிங்க. அப்ப இவ யாரு? மணவாட்டி கிடையாது. இவ யாரு? ஆமா, தப்பான வேலை செய்யறவங்க. இவர்களுடைய அலங்காரம் ஒன்று இருக்கிறது, தேவனுக்காக அலங்கரிக்கப்படுகிற அலங்காரம் ஒன்று இருக்கிறது. புருஷனுக்காக அலங்காரம் பண்றது தான் மணவாட்டி சபையினுடைய அடுத்த வேலை. அதான் வசனம் தெளிவா சொல்லுது, புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டி. இப்ப நம்மளுடைய அலங்காரம் யாருக்காக இருக்குது? அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நாலு பேருக்கு நம்மளை மதிக்கணும், டீசெண்டாக இருக்கணும். நாலு பேர் நம்மளை பார்த்தா டீசெண்டாக இருக்கணும். ஆனால் பைபிள் சொல்லுது, இப்போ நான் ஸ்பிரிச்சுவலி வரேன், பைபிள் சொல்லுது ஒரு சபையினுடைய அலங்காரம், மணவாட்டியினுடைய அலங்காரம் யாருக்கு ஏற்ற மாதிரி இருக்கணுமா? மணவாளனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணுமா? மணவாளன் எப்படி அலங்காரம் பண்ணணும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவர் வச்சிருக்கிறாரு. சபை எப்படி இருக்கணும்னு அவருக்கு ஒரு விருப்பம் இருக்கு. அவர் விரும்புகிறபடி தான் சபை இருக்கணுமே ஒழிய நாம் விரும்புகிறபடி சபை இருக்காது, இருக்கவும் கூடாது. யாருடைய விருப்பமும் சபையில் நிறைவேறாது. யோசிச்சு பாருங்க, மோசேங்கிறவர் ஒரு பெரிய இன்ஜினியர், ராமசேஸுக்கு ஒரு ஊரையே கட்டினவர்னு ஹிஸ்டரியில சொல்லுது. அப்பேற்பட்ட ஊர் கட்டின ஒரு மோசஸை கூப்பிட்டு ஆண்டவர் சொல்றாரு, ஒரு ஆசரிப்பு கூடாரம் கட்டின மோசே எவ்வளோ பெருசா ஆண்டவரே, முந்நூறு முழ நீளம் தான்ப்பா. என்ன ஆண்டவர் ஒரு சின்ன டென்ட்டாக இருக்கு, அது போதும், முந்நூறு முழ நீளத்தில் ஒரு டென்ட் கட்டு. இப்போ மோசே கிட்ட மட்டும் இந்த பொறுப்பை கொடுத்துருந்தா மோசே எப்படி பண்ணியிருப்பார் தெரியுமா? உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு ஒரு டென்ட் பண்ணியிருப்பாரு. ஏன்னா அழிந்து போகிற ராஜாவுக்கே நான் அப்படி செய்வேன், ஆனால் என் சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு எப்படி செய்வேன்னு செஞ்சிருப்பாரு. ஆனா மோசே கிட்ட கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
மலையிலே நான் உனக்கு காண்பித்த மாதிரியின் படியே கீழே கட்டுவதற்கு எச்சரிக்கையாயிரு. ஏன்? காரணம் என்ன? மோசே யாரு? எகிப்தின் கலைகளிலே வல்லவன், the best construction man, engineer. நீ நான் சொன்ன the best செய்வ மோசே, ஆனா எனக்கு தேவை நீ கட்டுற பெஸ்ட் அல்ல, நான் சொல்றபடி செய்கிற ஒரு ஒபீடியன்ட் ஆனவன் தான் எனக்கு தேவை. ஆண்டவர் எக்ஸ்பெக்ட் பண்றது அதுதான் சபையில. நான் ஆண்டவர் நம்ம கிட்ட எவ்வளவு வேணாலும் கிராண்ட் ஐடியாஸ் இருக்கும், ஆனா கர்த்தர் சொல்லுகிறாரா? கர்த்தர் விரும்புகிறபடி சபை இருக்கணும். சபையில இருக்கிற ஒவ்வொன்றும் கர்த்தர் சொல்றதா. உங்க வீட்லயும் அப்படித்தான், ஒவ்வொரு விஷயமும் கர்த்தர் சொல்லுகிறபடி இருக்கணும். அப்படி இருந்தால் நீ கர்த்தர் விரும்புகிற மனவாட்டின்னு அர்த்தம். இப்ப அந்த பதினேழாம் அதிகாரம் பாருங்க, அந்த ஸ்திரீ அலங்காரம் பண்ணியிருக்கிறா. அவ எப்படி அலங்காரம் பண்ணியிருப்பா? எல்லாருக்கும் பிடிக்கணும். ஒரு சினிமா நடிகை அலங்காரம் பண்றாங்க, அவங்க யாருக்காக அலங்காரம் பண்றாங்க யோசிச்சு பாருங்க. அவங்கள யார் யாரெல்லாம் அந்த ஸ்கிரீன்ல பாக்குறாங்களோ, டிவியில பாக்குறாங்களோ, எல்லாருக்கும் என்ன செய்யணும்? அவங்கள பிடிக்கணும். அத்தனை பேருக்கும் அவங்கள பிடிக்கணும். அதனால அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க அலங்காரம் பண்றாங்க. ஆனா மனைவியுடைய அலங்காரம் எப்படி இருக்கணுமா? எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இல்ல. முதல்ல உன் வீட்டில் இருக்கிற உன் கணவனுக்கு உன் அலங்காரம் பிடிக்கணும், அவருக்கு ஏத்த மாதிரி. எஸ்தரை கொண்டு போய் வச்சுக்கிட்டு ஏகா ஏழு தாதிமார்களை கொடுக்குறான் எஸ்தருக்கு. எதுக்கு? ராஜாவுக்கு பிடிச்ச மாதிரி இவளை மாத்துங்க. ராஜாவுக்கு வெள்ளை போளம் பிடிக்கும். அங்க போய் பார்த்தா ராஜா வெள்ளை போளம் போட்டிருக்கிறாரு. அதே வெள்ளை போளத்தை வச்சு எஸ்தருக்கு அலங்காரம் பண்ணுவாங்க, கிளீன் பண்ணுவாங்க, சுத்திகரிப்பு செய்வாங்க. ஏன்? இவள் ராஜாவுக்கு என்று பிரித்தெடுக்கப்பட்டவள். இனி இவள் விருப்பு வெறுப்பு என்பது ஒன்று கிடையவே கிடையாது. ராஜாவின் விருப்பம் இவளுடைய விருப்பம், ராஜாவுடைய அன்பு இவளுடைய அன்பு. ராஜா என்ன நினைக்கிறாரோ அதான் எஸ்தர். அப்படித்தான் சபை இருக்கணும். சபை கர்த்தருக்கேற்றபடி உருவாக்கப்பட்ட சபை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கேத்த மாதிரி சபை இருக்கணும், எனக்கேத்த மாதிரி செய்தி வரணும், எனக்கேத்த மாதிரி ஆராதனை. சில நேரத்தில் சில ஊழியர்கள் எங்ககிட்ட சொல்வாங்க, யூத் மீட்டிங் உடனே இந்த ஒரு நல்ல கோரியோகிராஃபி போட்டுருவோம், நல்ல ஒரு லைட்டிங்ஸ் போட்டுருவோம், நல்ல ஒரு புகையெல்லாம் போட்டு விடுவோம். ஏங்க அப்படி பண்ணணும்? அப்பதான் யூத்தை கவர் பண்ண முடியும். யூத்ஸ் அதை தான் விரும்புறாங்க. மீட்டிங் யூத் பிடிக்கிறதுக்காக இல்ல, கர்த்தரை பிடிக்கிறதுக்காக. கர்த்தருக்கு மீட்டிங் பிடிச்சா கர்த்தர் ஜனத்திரள் ராஜாவுக்கு மகிமை. அவர் ஜனங்களை திருப்பி கொண்டாந்துருவார் சபைக்கு. இயேசு நினைச்சார்னா அப்படி ஒரு அலை காடை அடிச்சு கொண்டு வந்த மாதிரி ஆத்மாக்களை கொண்டு வந்து ஒரு அடியில போட்டுருவார். யோசிச்சு பாருங்க, நாலாம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷ வாசிச்சு பாருங்க, கடைசி ரெண்டு வசனத்தை. இயேசு ஒரு பிரசங்கம் தான் பண்ணி முடிக்கிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. கடைசி ரெண்டு வசனம் வாசிங்க பார்ப்போம்.
அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று.
அவருடைய கீர்த்தி சீரியாங்கிறது தெரியுமா? இஸ்ரேல் இல்ல, இஸ்ரேலுக்கு வெளியே இருக்கிற அடுத்த நாடு சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று.
அப்பொழுது கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள்.
அடுத்த வசனம், கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து. இத்தனைக்கும் இயேசு கிட்ட ஃபேஸ்புக் இல்லை, வாட்ஸ்அப் இல்லை, யாரும் அவருடைய மெசேஜ் எல்லாம் வந்து ஃபார்வர்ட் பண்ணலை, எந்த விதமான ஒரு பேம்ப்ளெட்ஸும் போடலை.
எதையும் அப்லோட் பண்ணல, எதையும் டவுன்லோட் பண்ணல. அவர் உட்கார்ந்து கலிலேயாவில் பேசுறாரு. அந்த பேச்சு கீர்த்தி சீரியாவுக்கும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து இஸ்ரவேல் முழுக்க பிரசித்தமாகி திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். நீ கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை செய்தால் ஜனங்களை கொண்டு வர வேண்டியது கர்த்தருடைய வேலை. கர்த்தர் உன் பின்னாடி கொண்டு வருவார். யூத்துக்கு பிடிக்கிற மாதிரி நீ மீட்டிங் நடத்தாத, கர்த்தருக்கு பிடிக்கிற மாதிரி மீட்டிங் நடத்து, கர்த்தர் யூத்தை பிடிப்பார். நம்ம நினைச்சுக்கிட்டோம் யூத் இப்படி இருந்தா தான் சரியாவான்னு. வசனம் சொல்லுது, வாலிபன் எதனால் தன் வழியை சுத்தம் பண்ணுவான்? கர்த்தருடைய வசனத்தின்படி காத்துக் கொள்ளுகிறதுனால. அவனுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்தக்கூடாது. கர்த்தர் ஞானம் கொடுப்பாரு, அதுக்கேற்ற மாதிரி செய்யணும். ஆண்டவர் எப்படி மீட்டிங் நடத்த சொல்றாரோ அப்படி நடத்துங்க. ஆண்டவர் எப்படி ஆராதனை செய்ய சொல்றாரோ அப்படி நடத்துங்க. ஒரு ட்ரெண்டு போகும் உலகத்துல. இதுதான் இந்த காலத்துக்கு ஒரு ட்ரெண்டுன்னு சொல்லுவான். இதே ட்ரெண்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வேற, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வேற. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வேற ஒரு சினிமா நடிகர் அவனுக்கு பிடிக்கும், அவருக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வருவான். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வேற சினிமா நடிகரை பிடிக்கும், அவருக்கு ஏற்ற மாதிரி அவனை மாதிரியே இவனும் பண்ணிட்டு வருவான். இப்ப வேற சினிமா நடிகர் பெரிய புகழ்ல இருப்பான், அவனுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க. இது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா உனக்கும் எனக்கும் மாறாத ஒரு ஸ்டைல் இருக்கு. அந்த ஸ்டைல் இயேசு கிறிஸ்து என்கிற ஸ்டைல். அது நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஸ்டைல். அதுதான் சபை. அவரை மாதிரி தான் சபை இருக்கணும். அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும். விசுவாசியா எப்படி ஆயிட்டீங்க? உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரசங்கம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஊழியக்காரங்க. நியாயாதிபதிகள் இருக்குது, அவர்கள் தங்களுடைய வீட்டுக்கென்று ஆசாரியனை தெரிந்து கொண்டார்கள். அவனுக்கு மாற்று வஸ்திரம் வெள்ளி பணம் தரேன், என் கூட இருன்னாங்களா? அந்த மாதிரி இப்போ நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஊழியக்காரன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரசங்கம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆராதனை, அப்படி இருந்தால் தான் உங்களுக்கும் பிடிக்குதுன்னு சொல்லுது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்தி வரணும்னு சொன்னா நீங்களும் பரலோகத்துக்கு போக மாட்டீங்க, சபையும் பரலோகத்துக்கு போக விட மாட்டீங்க. கர்த்தருக்கு ஏற்ற மாதிரி செய்தி வந்தால் அது உங்களையும் பரலோகத்துக்கு கூட்டு போகும், சபையும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும். அதுதான் எக்ஸ்பெக்டேஷன், அதான் இருக்கணும். நான் தான் சபைக்கு வசனத்துக்கு ஏற்ற மாதிரி மாறணுமே ஒழிய எனக்கு ஏற்ற மாதிரி வசனம் மாறாது. நான் தான் சபையில கொடுக்குற வசனத்துக்கு ஏற்ற மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையை மாத்தணுமே ஒழிய சபை என்ன மாதிரி மாறணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஒரு மனுஷன் என்கிட்ட வந்து சொன்னார், இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா சர்ச்சையும் பார்த்துட்டேன், ஒன்று கூட சரியில்லைன்னாரு. நான் சொன்னேன், நீ சரியில்லை, ஒரே ஒரு சபையில் முதல்ல உட்கார், முதல்ல அங்கே கொடுக்குற செய்தியை கொஞ்சம் வருஷம் கேளு, என்ன சொல்றாங்கன்னு பாரு. பையனை மட்டும் கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துட்டா பன்னெண்டாவது வரைக்கும் அந்த ஸ்கூல்லையே படிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு காலேஜில் சேர்த்துட்டா மூணு வருஷமும் அங்கேயே படித்து முடிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் சபை மட்டும் வாரத்துக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டே வந்துட்டு இருப்பீங்க. இங்கே வந்து உட்காந்து மார்க் போடுறது, இந்த பிரசங்கம் எப்படி இருக்குது, இந்த செய்தி எப்படி இருக்குது, இவர் பாட்டு எப்படி இருக்குது, அவர் எப்படி இருக்கிறாரு. இங்கே சபைக்கு வர்றது மேடையில் இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கு நீங்கள் வரல, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு சுய பரிசோதனை பண்ணுறதுக்கு தான் சபைக்கு வந்திருக்கிறோம். நான் எப்படி இருக்கிறேன், நான் பரலோகத்துக்கு போவேனா, நான் ஆண்டவர் வரும்போது அவரை சந்திக்கிறேனா? பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள உணர்த்துவார், கண்டித்து உணர்த்துவார். அதுக்கு தான் சபை. இன்னைக்கு சபையினுடைய நோக்கமே நாலு பேருக்கு பிடிக்கிற மாதிரி அலங்காரம். நாம எப்படி ஆயிட்டோம்? ஒரு ஒரு நம்ம நமக்கு எல்லாருக்குமே இப்போ வந்து ஒரு வெளிப்படையான ஒரு புகழ் தேவைப்படுது. இந்த சர்ச்சில் நான் மெம்பர், அதில் ஒரு பெருமை.
நான் வந்துட்டு இவரை எனக்கு இந்த ஊழியக்காரர் எனக்கு நல்லா தெரியும், அதுல ஒரு பெருமை. தெரி ஊழியக்காரரை தெரிந்து கொள்வது நல்லது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுல பெருமை வேண்டிய அவசியம் கிடையாது. அது உங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகாது. எந்த ஊழியக்காரனும் கூட்டு போக முடியாது, நாங்களும் கூட்டு போக முடியாது. பரலோகத்துக்கு போகிற வழி மட்டும்தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அதை கேட்டு பரலோகத்துக்கு போகிற வழி நீங்கள் தான் செய்யணும். நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிறாங்க. கவனிச்சு கொள்ளுங்கள். நீங்கள் தேவனை தெரிந்தவர்களாக இருக்கணும், தேவனுக்கு உங்களை தெரியணும். அதுதான் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும். வேற எதுவும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகாது. புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்திலும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஏதோ ஒரு விஷயத்துல பிடிக்காவிட்டா கூட உடனடியாக வஸ்தி தள்ளப்பட்டால் பாருங்க. வஸ்தி ரொம்ப அழகானவளாமா, நல்லா டான்ஸ் ஆடுவலாமா. அவ போன பிறகு ராஜா அவளை பத்தி வருத்தப்படுறான். ஐயோ வஸ்தியை நினைச்சு அவன் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தானே. அப்படிதான் இருந்தா. ஆனா ஒரே ஒரு கீழ்ப்படியாமை, ஒரே ஒரு கீழ்ப்படியாமை, கடைசியில் அவளுடைய ராஜ அந்த பட்டமே போயிருச்சு பாருங்க. அப்படித்தான் சில காரியங்கள் கர்த்தரை விட்டு நம்மை தூரம் பண்ணும். சில உலக பிரகாரமான அலங்காரம் கர்த்தரை விட்டு தூரம் பண்ணும். கர்த்தர் விரும்புகிற பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ளுங்கள்னு இருக்கு. இன்னைக்கு நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்? மணவாளனுக்கு காத்திருக்கிற சபையா இருக்கிறோமா, அல்லது படுத்திருக்கிற சபையா இருக்கிறோமா? ஒரு வசனத்தை வாசிங்க, முடிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தஞ்சாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிங்க,
அவர்களில் ஐந்து பேர் புத்தியுள்ளவர்களும் ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்களுமாயிருந்தார்கள். புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயோ கூட கொண்டு போகவில்லை.
தொடர்ந்து வாசிங்க.
புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள்.
இப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க? அலங்காரம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. மணவாளனை சந்திக்க எதிர்கொண்டு போனார்கள் இருக்கு. அந்த ஒன்றாவது வசனம் என்ன சொல்லுது? பரலோக ராஜ்யம்.
தீவெட்டிகளை பிடித்து மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும்.
ஆ இவங்க எல்லாம் மணவாளனை சந்திக்க தான் போறாங்க. எல்லாம் ரெடி ஆகி போறாங்க. அலங்காரம்லாம் இருக்கு பக்கா. ஆனா புத்தி உள்ளவங்க புத்தி இல்லாதவங்க அது ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவன் எண்ணெயை வச்சிருக்கான், அவன் எண்ணெயை வச்சுக்கல. ஆனா தாமதித்த போது என்னாச்சு? தாமதி மரணமான மணவாளன் வர தாமதித்த போது எல்லாரும் நித்திரை கொண்டார்கள். இப்ப இயேசு வரும்போது என்ன சொல்றார் பாருங்களேன். எண்ணெய் கொண்டா கொண்டு வராதவர்களை திட்டுறாரா? அவர் என்ன வார்த்தை சொல்றாரு மட்டும் நல்லா கவனிங்களேன். இயேசு வரும்போது மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரத்துல பதி பதிமூணாவது வசனம் வாசிங்க.
மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள்.
ம் ம் விழித்திருங்கன்னு சொல்றாரா, எண்ணெய் கொண்டு வாருங்கன்னு சொல்றாரா? இப்ப இயேசுக்கு அங்க பிரச்சனை என்ன தெரியுமா? எண்ணெய் இல்லாதது அவங்க பிரச்சனை. ஆனா ரெண்டு பேருக்கிட்டையும் ஒரு பிரச்சனை இருக்கு. ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டாங்க? தூங்கிட்டாங்க.
அலங்காரம் பண்ணி புத்தி உள்ளவள் கூட என்ன பண்ணிட்டு இருக்கிறா? தூங்கிட்டு இருக்கா. ஏன்னா தாமதம் ஆயிருச்சு. தாமதமான உடனே ஒரு நித்திரை ஒன்று வருகிறது, ஒரு மயக்கம் வருகிறது. இனி மணவாளன் வரமாட்டார் என்கிற நித்திரை வருகிறது. ஏன்னா அலங்காரம்லாம் மணவாளன் கேட்ட அலங்காரம் தான். இப்போ என்ன இருக்கு? இருபத்தொன்னு ரெண்டுல புருஷனுக்கு ஏற்ற அலங்காரம். சபை புருஷனுக்கு ஏற்ற அலங்காரத்துக்கு வந்துருச்சு. சபையில இப்போ பாஸ்டர் சொல்லும் போது சபையில வந்துட்டு ஐந்து வகையான ஊழியமும் இருக்கு, எல்லாம் இருக்கு, கரெக்ட், பர்ஃபெக்ட். கர்த்தர் வரும்போது சபையினுடைய எல்லா சட்டத்திட்டங்களும் terms and conditions are good. But நீங்களும் நானும் விழித்திருக்கிறவர்களா இருக்கிறோமா? அலங்காரத்தோடு கூட இன்னொன்னும் தேவைப்படுது. இது விழித்திருக்கிற ஒரு அனுபவம். அவ நித்திரை கொண்டாள்னு இருக்கு அஞ்சாம் அதிகாரத்துல. இதயம்தான் விழிச்சிருக்குது, ஆள் எப்படி இருக்குது? நித்திரை கொண்டது. இங்க அவ வஸ்திரத்தை கலைந்து போட்டு தூங்குறார். இங்க மாயையான அலங்காரம் பதினேழாம் அதிகாரத்துல. ஆனா கர்த்தர் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? அலங்காரமும் பண்ணி இருக்கணும், நித்திரையும் கொள்ளாம இருக்கணும். காத்திருக்கிற அனுபவம். எண்ட் ஆஃப் the டே எல்லாத்தையும் எடுத்து நீங்க மொத்தமா பாருங்க, அவர் எக்ஸ்பெக்ட் பண்றது ஒன்னே ஒன்று தான். அன்போடு கூடு, ஆயத்தத்தோடு கூடு, வஸ்திரத்தை அணிந்தவர்களாக அவருக்கேற்ற அலங்காரத்தோடு கூட விழித்திருக்கிறவர்களாய் காணப்படணும். இந்த சபைதான் வருகையிலே போகும். இப்போ நம்ம இதில் எதில் குறைவுபடுறோம்னு பார்க்கணும். முதல்ல காத்திருக்கிறவங்களா இருக்கிறோமா? ரெண்டாவது அவருக்கேற்ற அலங்காரம் பண்ணியிருக்கிறோமா? மூன்றாவது விழித்திருக்கிறோமா? சில நேரத்தில் நம்மளை டயர்டாக்கும் ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையை உண்மையிலேயே டயர்டாகும். சில நேரத்தில் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் காலம் தாழ்த்தும் போது, ஒரு தடவை ஊழியத்தை தொடங்கின ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும். அப்போ ஓடிட்டே இருக்கும்போது அடுத்த வருஷமும் அதே சபைக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அதுக்கு அடுத்த வருஷமும் அந்த சபைக்கு போக வேண்டியது இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் எனக்குள்ளேயே ஒரு டயர்ட்னஸ் வந்துச்சு. வருஷ வருஷம் இந்த சபையில் போய் இயேசு வராருன்னு சொல்கிறேன் ஆண்டவரே, இந்த வருஷமும் என்ன நினைப்பாங்க? ஒவ்வொரு வருஷம் வராரு வராருன்னு சொல்கிறாங்களே, இந்த வருஷமும் வரல அப்படின்னு ஏதாவது நினைப்பாங்களா அப்படின்னு யோசித்த போது ஆவியானவர் உணர்த்தினார், நீ மூணு வருஷம் சொல்கிறதுக்கு யோசிக்கிற, ரெண்டாயிரம் வருஷமாக சபை அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரம் வருஷமா இது நிறைவேறுகிற தீர்க்க தரிசனம் கண்டிப்பாய் நடக்கும். உன் வேலை சொல்கிறது மட்டும் எத்தனை வருஷம் ஆனாலும் நீ போய் சொல்லிக்கிட்டே இருக்குன்னு ஆண்டவர் சொன்னார். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு பதினெட்டு வருஷமாக தான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி பரிசுத்தவான்கள் ரெண்டாயிரம் வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இயேசு வரார் வராருன்னு. கண்டிப்பாக வருவார். இந்த தாமதம் உனக்கு நித்திரையை கொண்டாந்துடக்கூடாது, ஒரு டயர்ட்னஸை கொண்டாந்துடக்கூடாது. இப்போ உங்களை கேட்கும்போது தொடர்ச்சியாக வருகை வரதை பற்றி செய்தியெல்லாம் கேட்கும்போது இப்படி தான் சொல்கிறாங்க. நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, இன்னைக்கு வருகை வரதை பற்றி செய்தி கேட்டோம்னா நாளைக்கு வந்தால் தோத்துறோம், நாளைக்கு காலைல வந்துருவார்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஆண்டவர் எப்படி வந்துருவார்? அப்படியே ஒரு ஒரு வாரம் வரைக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. அப்புறம் சரி வருவார் பார்த்துக்கலாம், அப்புறம் இப்போ வரமாட்டார் அப்படின்னு ஆயிடுச்சு. திருப்பி அடுத்த வருஷம் வரும்போது ஓ இந்த வருஷம் வந்துருவார் போல, அப்புறம் என்ன ஆகுது, இப்படி தான் வருஷம் வருஷம் சொல்கிறாங்க அப்படின்னு. இல்லை, எந்த வருஷம் வருவாருன்னு தெரியாது, எந்த மாதம் வருவாருன்னு தெரியாது, எந்த நாள் வருவாருன்னு தெரியாது. ஆனால் இயேசு கண்டிப்பாக வருவார். அவர் வருகிற வரைக்கும் நீ இப்படித்தான் காத்திருக்கணும். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறதான மனவாட்டி சுபாவம். ஆண்டவர் தாமதிக்கல, அவர் ஆல்ரெடி டேட் ஃபிக்ஸ் பண்ணி தான் வச்சிருக்கிறார். தாமதிக்கிறார் என்று சொல்லுகிறவர் நம்முடைய வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாக இருக்கவில்லை. அவர் அதுக்கெல்லாம் வெயிட் பண்ணலை. ஆல்ரெடி டேட் எல்லாம் ஃபிக்ஸாக இருக்கு. நாம தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிறோம், இன்னைக்கா இருக்கும், இப்பயா இருக்கும், இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன். நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் தாமதம், டிலே பண்றாரு. ஆண்டவருக்கு டிலேவே கிடையாது. ஆல்ரெடி டேட் எல்லாம் ஃபிக்ஸட். இது மட்டும் இல்லை, இதுக்கு பின்னாடி நடக்கிற ஆயிரம் வருஷம் கழிச்சு நடக்க போற விஷயமும் பரலோகத்தில் ஆல்ரெடி ஃபிக்ஸட். பிதாவை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ரெடி. நம்முடைய வேலை அவர் வருகிற வரைக்கும் காத்திருப்பது. நானூற்றி முப்பது வருஷம் இருண்ட காலம் இருந்துச்சு, மல்கியாலிருந்து மத்தேயு வரைக்கும். ஜனங்கள் எல்லாரும் அதை தாமதமாக எடுத்து சோர்ந்து போய் இயேசு வரும்போது ஒருத்தன் கூட இல்லை. கடைசியில் யோவான் ஸ்நானகன் வந்து வழியை என்ன பண்றாரு? ஆயத்தம் பண்ணி ரெடி பண்ண வேண்டியிருக்கு. அதே மாதிரி தான் ரெண்டாயிரம் வருஷம் ஆகும்போது ஒரு சோர்வு. இப்ப கர்த்தர் வழியை திருப்பி ஆயத்தம் பண்ணுகிறார். ஆண்டவர் சபையை ரெடி பண்ணுகிறார். சபை சுத்திகரிக்கப்பட வேண்டும், ஆயத்தப்பட வேண்டும், காத்திருக்கிற அனுபவத்துக்கு வரணும், அலங்காரத்துக்கு வரணும், விழித்திருக்கிற அனுபவத்துக்கு வரணும். புருஷனுக்கேற்ற அலங்காரம் எனக்குள் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. வெகு சீக்கிரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவார். சோர்ந்து போகாதீங்க, படுத்துறாதீங்க. கால்களை கழுவினேன், வஸ்திரத்தை களைந்தேன், இன்னொரு கூட்டம் நித்திரை அடைந்தது. இந்த லிஸ்ட்ல எதுலையும் நம்ம சபை இருக்கக்கூடாது. நம்ம சபை ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக என்று காத்திருக்கிற சபையாக, ஆயத்தப்பட்டு அலங்காரம் பண்ணப்பட்ட ஒரு சபையாக, விழித்திருக்கிற சபையாக எப்பொழுது இருக்கணும், அவர் வருகிற வரைக்கும். அல்லேலூயா.